அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு பூண்டு குழம்பு தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த பூண்டை வந்து சுட்டு எடுத்துக்கிறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து பூண்டை வந்து லைட்டாக சுட்டு எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி எல்லா பூண்டையுமே சுட்டு எடுத்துக்கிறேங்க. முழு பூண்டாக ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், எல்லா பூண்டையுமே சுட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ லைட்டாக அந்த தோலெலாம் தட்டிட்டு உரித்து எடுத்துக்கலாங்க பூண்டை. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க, கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்துருக்குறேங்க, அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆன பின்னாடி ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு வெந்தயம் எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதிலேயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து உரிச்சு வச்ச பூண்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா கூடயே சேர்த்து அப்படியே அந்த பூண்டையும் நல்லா வதக்கிக்கிறலாங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பூண்டு பாருங்கள், அந்த மசாலையே நல்லா அந்த மசாலாலே நல்லா வந்து பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை போட்டுக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. லைட்டாக அந்த வெங்காயத்தோட தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். வெங்காய தக்காளி கூட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குழம்பு வந்து நல்லா கொதித்து லைட்டாக வற்றி வரட்டுங்க. சூப்பரான கிராமத்து ஸ்டைல் பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், மேலே வந்து அப்படியே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.